மற்றும் வித்தியாசமான தமிழ் கதை இதோ. தலைப்பு: மறக்கப்பட்ட மொழியின் மாயச்சிலைகள். அந்த நகரத்தின் பெயர் கல்வெட்டூர். எங்கும் சிமெண்ட் கட்டிடங்களும் கண்ணாடி ஜன்னல்களுமாக காட்சியளிக்கும் நவீன நகரம் அது. ஆனால் நகரத்தின் சலசலப்புக்கு நடுவே ஒரு பழமையான பகுதியில் மௌனச்சந்து என்று ஒரு வீதி இருந்தது. அந்த சந்துக்கு தனியாக எந்த பெயர் பலகையும் இல்லை, யாரும் அதை கவனிப்பதும் இல்லை. மௌனச்சந்தின் ஓரத்தில் ஒரு சிறிய மிகவும் பழைய கடை இருந்தது. அதன் பெயர் பேசாத சிற்பங்கள். அந்த கடையில் சாதாரண சிலைகள் இல்லை. அவை களிமண், கல், உலோகம் என பலவற்றால் செய்யப்பட்ட மனித உருவச் சிலைகள். ஒவ்வொரு சிலையும் ஒரு குறிப்பிட்ட பாவனையுடன் உதடுகள் ஏதோ சொல்ல வருவது போல வாயை திறந்து வைத்திருக்கும். அந்த கடையின் உரிமையாளர் அமுதன். அவர் ஒரு இளைஞர். சிலைகளை பேசுவதைப் போலவே வடிவமைப்பதில் அவர் வல்லவர். ஆனால் அவர் யாருடனும் அதிகமாக பேசமாட்டார். அந்த கடையில் எப்போதும் ஒருவித நிசப்தம் நிலவும். அமுதனுக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அவர் வடிவமைக்கும் சிலைகள் வெறும் பொருட்கள் அல்ல. அவை ஒரு மறக்கப்பட்ட மொழியை பேசும் சக்தியை கொண்டவை. அந்த மொழிக்கு எழுத்துக்கள் கிடையாது. அது உணர்வுகளின் மொழி. ஒரு நாள் கல்வெட்டூர் நகரமே ஒரு பெரிய மன அழுத்தத்தில் இருந்தது. பரபரப்பான வாழ்க்கையில் மக்கள் ஒருவருக்கொருவர் பேசினாலும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில்லை. வார்த்தைகள் வெறும் ஓசையாக மாறின, உணர்வுகள் மழுங்கின. ஒரு விசித்திரமான உணர்ச்சி வறட்சி நகரத்தை பீடித்தது. அமுதன் இதை கவனித்தான். நகரத்தின் இந்தச் சோர்வு அவனது சிலைகளிலும் எதிரொலிப்பதை பார்த்தான். அவன் மிகவும் முக்கியமான ஒரு சிலைக்கு வேலை செய்யத் தொடங்கினான். அது ஒரு இளைஞனின் சிலை. அதன் பெயர் அன்பன். அந்த சிலைக்கு உதடுகள் திறந்திருந்தன. ஆனால் அது என்ன சொல்ல வருகிறது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அமுதன் முழு மனதுடன் அந்த சிலையின் உதடுகளை செதுக்கினான், ஒரு தனிப்பட்ட உணர்வை கடத்தும் விதமாக. சிலை முடிந்த பிறகு அமுதன் அதை எடுத்துக்கொண்டு மௌனச் சந்தை விட்டு வெளியே வந்தான். நகரத்தின் மையச் சதுக்கத்தில் அந்த அன்பன் சிலையை அமைத்தான். மக்கள் அதை வித்தியாசமாக பார்த்தனர். முதல் நாள் சிலை வெறும் களிமண் உருவமாகவே இருந்தது. இரண்டாம் நாள் ஒரு சிறுமி வந்து அந்த சிலையின் கண்களை உற்று பார்த்தாள். ஒரு கணம் அந்த சிலை அவளிடம் சிரிப்பதைப் போல உணர்ந்தாள். அவள் தன் தாயின் கையை பிடித்து, அம்மா, எனக்கு இந்த சிலையை மிகவும் பிடித்திருக்கிறது என்றாள். மூன்றாம் நாள் ஒரு முதியவர் சோர்வாக அந்த சிலையை கடந்து சென்றார். சட்டென்று அவரது காதில் அந்த சிலை சொன்னது போல ஒரு ஒலி கேட்டது, நீங்கள் தனியாக இல்லை. அந்த சிலைக்கு வாய் இல்லை. ஆனால் முதியவருக்கு அது ஆறுதலை சொல்வது போல இருந்தது. அவர் நின்று கண்ணீரை துடைத்துக் கொண்டார். நான்காம் நாள் ஒரு பெரிய சண்டை நடந்து கொண்டிருந்த இடத்தில் அனைவரும் சிலையை ஏறிட்டு பார்த்தனர். ஒவ்வொரு சண்டையிட்டவர் காதிலும் சிலை புரிதல் என்ற ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்பச் சொல்வது போல கேட்டது. கோபம் தணிந்து அவர்கள் அமைதியானார்கள். மக்கள் புரிந்து கொண்டார்கள். அந்தச் சிலை பேசுவது வார்த்தைகள் அல்ல. அது பார்ப்பவர்களின் மனதில் இருக்கும் உண்மையான உணர்வுகளை தட்டி எழுப்புகிறது. அது அன்பை பார்ப்பவர்களுக்கு அன்பாகவும் ஆறுதலை தேடுபவர்களுக்கு ஆறுதலாகவும் ஒலித்தது. அதுதான் மறக்கப்பட்ட மொழியின் சக்தி.
அமுதன் உருவாக்கிய அந்த சிலை ஒரு மைய புள்ளியாக மாறியது. மக்கள் தங்கள் குறைகளையும் சந்தோஷங்களையும் அந்த சிலையின் அருகில் வந்து மௌனமாக பகிர்ந்து கொண்டார்கள். அது அவர்களுக்கு பேசியது. அமுதன் சிரித்துக் கொண்டான். பேசாத சிற்பங்கள் கடை இப்போது பேசுபொருளானது. அவன் பல புதிய சிலைகளைச் செய்தான். ஒன்று நட்பு பற்றியது, மற்றொன்று துணிச்சல் பற்றியது. கல்வெட்டூர் நகரம் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியது. வார்த்தைகள் குறையவில்லை, ஆனால் அவற்றின் பின்னால் இருந்த உண்மையான உணர்வுகள் நகர ஆரம்பித்தன. மக்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளத் தொடங்கினர். அமுதன் தன் கடைவாசலில் அமர்ந்து கடைசியாகத்தான் உருவாக்கிய சிலையை அமைத்தான். அந்தச் சிலையின் பெயர் சமாதானம். அது வெறும் சிலை அல்ல, அது எல்லா உணர்வுகளின் ஒரு கலவை. அவன் ஒரு ஓவியனாக காலத்தை கட்டமைத்தது போல அமுதன் ஒரு சிற்பியாக உறவுகளைச் செதுக்கினான்.